தமிழ் தெரிய கூட்ட விசாரணை அறிமுகமுறை உண்மை அவமானம் உண்வாரு அவங்க தான் தேசியவாதி இந்த பொறுத்து கொள்ள முடியாத தோத்து போன சமூகம் தான் இன்னைக்கு எங்களை துறையிலாக்கி கிழக்கமான மக்களை துறையிலாக்கி நானும் எத்தனை தரம் போய் வந்திருக்கேன் எங்க விசாரணை நாலாம் மாடி என்னவா இருப்பாங்க போறதும் பாக்கும்பில் கொடுக்குறதும் நாள் நான் பயப்படுவேன் ஏன்னா நான் ஒரு நாளும் தவறில்லை ஆகவே ஈஸ்டர் குண்டு தாழ்த்துல அறிக்கலாம் எந்த குண்டு தாக்குதல் அறிக்கலாம் நீங்க விசாரிங்க நீயே விசாரித்து உடனடியா தீர்ப்பை கொண்டு வாங்க ஒரு சிறந்த நிகழ்வாக இந்த நிகழ்வை பார்க்கின்றோம் என்றால் நாங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கின்றோம் இது கொண்டதா என்றால் நீங்கள் எல்லாம் வயதில் குறைந்தவர்கள் இடம் உறுப்பினர்கள் இன்னும் ஐம்பது வருடம் அறுபது வருடம் அரசியல் செய்யக்கூடிய ஆற்றல் வயது உள்ளடவிருக்கின்றது ஆகவே இந்த தொடங்கி எங்களோட பயணம் ஒரு வெற்றி பயணமாக மாற்றியமைக்கப்பட வேண்டிய தேவைப்பாட்டை உருவாக்குவர்களாக நீங்கள் தற்பொழுது வந்து சத்திய பிரிக்கின்றீர்கள் ஆகவே இருக்கின்ற சமயங்களிலே நீங்கள் எப்பொழுதும் அதிதிகளை தட்டி கேட்கின்றவர்களாகவும் சரி அங்குள்ள மக்களுக்கு சேவையாற்றுகின்றவர்களாகவும் அதே போன்ற எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் கொள்கை விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஏனென்றால் இன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை நான் உருவாக்கியதன் நோக்கம் வரும் பதவிப்பட்டவர்களுக்காக அல்ல எங்களுடைய கிழக்குமானத்து மக்கள் உரிமையுடனும் ஒரு தத்துணையுடனும் ஒரு காத்திரமான தியாகத்துடனும் வாழ வேண்டும் என்றால் இன்று நாங்கள் அபாயகரமான நிலையில் இந்த கிழக்குமான இருக்கின்றது என்றால் மூவி நாங்கள் சிறந்து வாழ்கின்ற ஒரு இடம் நாங்கள் ஒற்றுமையாக சேர்ப்படா விட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் முதலமைச்சரை எங்களால் உருவாக்க முடியாது ஆகவேதான் இந்த கிழக்கு தமிழர் உருவாக்கி அனைத்து கட்சிகளையும் நாங்கள் வரப்படி கேட்டிருக்கிறோம் ஏனென்றால் இதிலே மக்கள் உண்மையிலே உணவு கொள்ள வேண்டும் இதிலே பதவி ஆசை பட்டம் முகங்களுக்காக செயற்படுபவர்களாக இருந்தால் எங்கள் கிழக்குமானோ பறிவோம் என்பது உறுதியான முடியும் இதை தற்பொழுது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் உணர்ந்து வருகின்றார்கள் அவை நீண்டகால அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதைத்தான் நாங்கள் அனைவருக்கும் கூறியிருந்தோம் ஆரம்பத்திலே கூறியிருந்தோம் நாங்கள் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் இந்த முறை இந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தால் பன்னெண்டு சபையில தமிழர்களாகி நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும் இதற்கு நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கின்றோம் இதை வெளிப்படையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பிரசாந்தன் அவர்களும் வெளிப்படையாக கூறியிருந்தார் அதே போன்று அரசாங்கம் அழைப்பு விடுத்திருக்கின்றனர் அவை யார் முன்வருகின்றார்களோ எங்களுக்கு சாதகமான விதத்தில் அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் அந்த ஆட்சி அமைப்பது ஆட்சி அமைப்பதுக்கு நாங்கள் உதவி செய்யும் அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை அவை இதை தமிழ் மக்கள் கிழக்குமான தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வளமானத்தை எடுத்துக்கொண்டால் இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிரமாக இருந்தவர்கள் சந்திக்கின்றார்கள் கைந்திர பொண்ணம் அவர்களும் சந்திச்சு கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டம் சக்கல்காரா அங்கே தேவானந்த அவர்களே பதில் தலைவர் சிவஞானமையா போய் சந்திச்சு கதைச்சிருக்காங்க அதுக்கு பல விமர்சனம் நடக்கு அதை சந்தித்தாங்க அதுல வேடிக்கையான உடையவன் என்றால் அதுல சிலர் சொல்லுவாங்க ஒட்டுக்குழு தலைவரே சந்திக்க அவரும் மக்களுக்காக வந்து ஒரு தலைவர் தான் அவரும் சேவையாற்றியவர் பல வருட கணக்குல இருந்து ஒரு ஆழ்ந்த சேவையாற்றிய ஒரு மனித அவரை அவரும் போராட்டத்துக்காக ஆயுதக்கு வந்தவர் ஆகவே இதில் ஒன்னு புரிந்து கொள்ளணும் அந்த முயற்சியை நாங்கள் வரவேற்கணும் அம்மையார் துணிந்து போய் அவருடைய கதைத்து ஆட்சி வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது உண்மையிலே நாங்கள் வரவேற்கணும் இதுபோன்றதான் எதிர்காலத்தில் நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பாக வேண்டுமோ அதுதான் நாங்கள் கிழக்கு மாணத்தில் எதிர்பார்த்தோம் இது வேடிக்கை என்னவென்றால் யுத்த காலம் யுத்தம் நடந்து கொண்ட காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தவர்கள் அல்லது யுத்தத்தில் இருந்து ஓடியவர்கள் எல்லாம் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக மாற்றமடைந்திருக்காங்க அவங்க தான் தேசியத்தை பற்றி கலைக்கிற கூட அது உண்மையிலே படத்தில் ஏண்ட போராளிகள் இன்னைக்கு துறையாக கட்டிருக்காங்க நம்ம மக்கள் காலத்தில் எங்களுடைய வெற்றி அடைந்திருக்கின்ற மக்கள் மதிக்க வேண்டும் மக்களிடம் எதிர்பார்க்கின்றோம் இங்கும் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு எவருடன் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம் அதில் விட்டுக்கோடு தயாராக இருக்கின்றோம் ஆகவே இந்த வெற்றியானது உண்மையிலே ஒரு இதை பொறுத்தவரையில் ஒரு உண்மையான வெற்றியை தான் நாங்கள் பெற்றிருக்கின்றோம் ஏனென்றால் இன்று ஒரு சாராயம் கொடுக்கலாம் ஒரு சோத்து பாதிகள் கொடுக்கல அரிசி மூட கொடுக்கல அந்த வாக்குகள் என்பது அந்த மக்களோட அடிமனையில் இருந்து வந்த வாக்குகள் இன்னைக்கு பாராளுமன்றத்திலே ஆளுங்கட்சி பழைய அமைச்சர்கள் அந்த சுடைய அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சாராயம் கொடுத்தவங்களுக்கு தெரியும் அரிசி மூட கொடுத்த தெரியும் அவமானம் கொண்டு பாருங்க அவங்க தான் தேசியவாதி அப்ப இன்னைக்கு தேசிய தேசிய மட்டும் சமூகத்தை கொண்டு ஒரு ஒரு இதுக்குள்ள இருட்டடிப்பு செய்த அரசியல் அவங்க அமைக்கணும் இதை புரிந்து கொள்ளணும் இத மக்களும் புரிந்து கொள்ளணும்ன்றதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம் ஆகவே சிறந்த முறையில் நீங்க உங்களோட சேவைகளை சிறந்த முறையில் ஆக்க வேண்டும் அதற்கான நாங்கள் எங்களாலான பின்னணி ஒத்துழைப்புகளை உங்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருப்போம் நல்ல சுதந்திரமாக நீங்கள் ஏற்படலாம் எதுவித தடையும் இல்லை அதே போன்ற இடத்திலே தோற்றுப்போன எங்களுடைய வேட்பாளர்கள் சலிப்படைய கூடாதுன்பதையும் அவரிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றால் அவரிடம் இளம் இளைஞர்கள் யுவதிகள் அவர்களுக்கு எதிராலிக்கின்றது அவை தொடர்ந்து சோர்வடையாமல் அவர்களும் அவருடைய அரசியல் பணியை தொடர்வதற்கு நீங்கள் உங்கள் வட்டாரத்தில் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை சேர்த்து கொண்டு இழுத்துக்கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்பதையும் இவ்விதிலேயே உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்றால் நீண்ட கால பயணம் இந்த கிழக்கு தமிழர் கூட்டம் என்பதே நீங்க எதிர் பாருங்க வருங்காலத்தில் ஒரு வரலாற்றை அமைக்கின்ற ஒரு கூட்டமைப்பாக இது மாற்றமடை அது அனைவரும் அறிந்த உடையம் அதன் அச்சம் காரணமாக தான் இங்க பர எந்த நான் அரசாங்கத்திட்ட சொல்றேன் எந்த அரசாங்கம் தான் நீங்க விசாரிங்க என்னன்னா நான் நீதியை மதிக்கிறார் நானும் எத்தனை அதெல்லாம் போய் வந்திருக்கேன் எங்க விசாரணை நாலாம் மாடி என்னவாங்க போறதும் பார்க்கும்போ கொடுக்குறதும் பாருங்க ஆனால் ஒரு நாள் நான் பயப்படுறது ஏன்னா நான் ஒரு நாளும் தவறு இளைக்கிறேன் யுத்த காலத்திலேயே நாங்கள் தவறு இல்லை யுத்தத்தில் பிரிந்து வந்த உறவு நாங்க தவறோம் நீரியா தான் செயற்பட்ட நாங்கள் அனைவரும் இருக்காங்க இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தோத்து போன சமூகம் தான் இன்னைக்கு எங்களை துறையிலாக்கி கிழக்கமான மக்களை துறையிலாக்கி போராளிகளை துறையிலாக்கி இன்னைக்கு வலுவில காட்டி கொண்டு இருக்கலாம் அப்ப இதை நாங்கள் உண்மையாக கொள்ளுங்க ஆக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அறிக்கலாம் எந்த குண்டு தாக்குதல் அறிக்கலாம் நீங்க விசாரிங்க நீரிய விசாரித்து உடனடியாக தீர்ப்பை கொண்டு வாங்க எங்களை மக்களுக்கும் பிளங்கும் உலகத்துக்கும் ஆறு தவறுகளை தவறு அதை நாங்கள் எல்லாரும் பண்ணிக்கொள்வோம் எந்த அரசாங்கம் இருந்தாலும் கேட்டுக்கொள்வோம் நீங்க நீதியா செயற்படுங்க நீதிக்கு விசாரிங்க அது பிரச்சனை அவை அதை நாங்கள் மதிக்கின்றவர்களாக இன்றைக்கு நாங்கள் இருக்கின்றோம் அவை எதற்கு நாங்கள் அஞ்ச போவதில்லை தொடர்ந்து உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக இருக்க வேண்டும் என்பதை உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்